இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 3 முதல் 12 முடிய. அக்காலத்தில் பரிசேயர் இயேசுவை அணுகி அவரை சோதிக்கும் நோக்குடன், ஒருவர் தம் மனைவியை எக்காரணத்தையாவது முன்னிட்டு விலக்கி விடுவது முறையா என்று கேட்டனர். அவர் மறுமொழியாக, படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் என்று நீங்கள் மறைநூலில் வாசித்ததில்லையா என்று கேட்டார். மேலும் அவர், இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான், இருவரும் ஒரே உடலாயிருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். அவர்கள் அவரை பார்த்து, அப்படியானால் மணவிலக்கு சான்றிதழை கொடுத்து மனைவியை விலக்கி விடலாம் என்று மோசே கட்டளையிட்டது ஏன் என்றார்கள். அதற்கு அவர், உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே உங்கள் மனைவியரை விலக்கிவிடலாம் என்று மோசே உங்களுக்கு அனுமதி அளித்தார். ஆனால் தொடக்க முதல் அவ்வாறு இல்லை. பரத்தமையில் ஈடுபட்டதற்காக அன்றி வேறு எக்காரணத்தையாவது முன்னிட்டு தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் விபசாரம் செய்கிறான் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அவருடைய சீடர்கள் அவரை நோக்கி, கணவர் மனைவியர் உறவு நிலை இத்தகையது என்றால் திருமணம் செய்து கொள்ளாதிருப்பதே நல்லது என்றார்கள். அதற்கு அவர், அருள் கொடை பெற்றவரன்றி வேறு எவரும் இக்கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது. சிலர் பிறவியிலேயே மன உறவு கொள்ள முடியாதவர்களாயிருக்கின்றனர். வேறு சிலர் மனிதரால் அந்நிலைக்கு ஆளாக்கப்படுகின்றனர். மற்றும் சிலர் விண்ணரசின் பொருட்டு அந்நிலைக்கு தம்மையே ஆளாக்கி கொள்கின்றனர். இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் ஏற்றுக்கொள்ளட்டும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பேரில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், பரிசேயர் வந்து இயேசுவை சோதிக்கும் நோக்கத்தோடு ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். ஒருவர் தம் மனைவியை எக்காரணத்தையாவது முன்னிட்டு விலக்கி விடுவது முறையா? அதாவது விவாகரத்து செய்வது சரியா தவறா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக மனிதரை படைத்தார். எதற்காக? கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு மனைவியோடு ஒன்றித்திருக்க வேண்டும். இருவரும் ஒரே உடலாய் இருக்க வேண்டும். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஓர் உடலாய் இருக்க வேண்டும். கடவுள் இப்படியாக மனிதரை இணைக்கிறார். இந்த இணைக்கப்பட்ட மனிதர்களை மனிதர்களாகிய நாம் பிரிக்காமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதாவது திருமண வாழ்வு என்பது இணைந்து வாழ்வதற்கு தான். அங்கே விவாகரத்து என்பதற்கு இடமே இல்லை என்பதை மிக தெளிவாக சொல்லிவிட்டார். ஆனாலும் திருச்சபையிலே விவாகரத்து என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதுவும் இன்றைய காலகட்டத்திலே அதிகமான விவாகரத்து. ஒரு கணவனும் மனைவியும் இணைந்து 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகள் வாழ்வது என்பதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சாதனையாக இன்று தெரிகிறது. ஏனென்றால் விவாகரத்து மிக யதார்த்தமான சாதாரண ஒரு காரியமாய் போய்விட்டது. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை விரும்புவது இல்லை. இவர்கள் ஏன் இப்படி பிளவுபட்டு பிரிந்து போகிறார்கள், விவாகரத்து வாங்குகிறார்கள் என்றால், முக்கியமான காரணமாக இருப்பது குடும்பத்தில் உள்ளவர்கள், மனிதர்களாகிய நாம். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும். மனிதர்களாகிய நாம் அவர்களை பிரிக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். நாம் எப்படியெல்லாம் ஒரு தம்பதியினர் பிரிந்து போவதற்கு காரணமாய் இருக்கிறோம்? குறிப்பாக பெற்றோர்கள், மாமனார் மாமியார், உறவினர்கள், இவர்கள் பாசம் என்ற பெயரிலே, அன்பு என்ற பெயரிலே திருமணமான தம்பதியினர் பிரிந்து போவதற்கு பல நேரங்களிலே காரணமாய் அமைந்து விடுகிறார்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், கணவன் தன்னுடைய தாய் தந்தையை கூட விட்டு விட்டு மனைவியோடு ஒன்றித்திருக்க வேண்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, என் அன்பு பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் திருமணம் முடித்து வைத்து விட்டீர்கள். இனி அது அவர்கள் குடும்பம். இனி அவர்கள் அவர்களை பார்த்து கொள்வார்கள். அவர்களுக்கு அறிவு இருக்கிறது, திறமை இருக்கிறது, அவர்களால் அந்த குடும்பத்தை வழிநடத்த முடியும். நீங்கள் ஆலோசனை கூறுங்கள், நீங்கள் அறிவுரை கூறுங்கள். ஆனால் அதை கேட்பதும் கேட்காமல் இருப்பதும் அவர்களுடைய சுதந்திரம். அதை மதிக்க வேண்டும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களிலே இந்த பெற்றோர்கள், மாமனார் மாமியார், குடும்பத்தில் உள்ளவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? இவர்கள் எல்லா கருத்துக்களையும் அந்த பிள்ளைகளிடத்திலே திணிக்கிறார்கள். இவர்கள் சொல்லுவது போலதான் அவர்கள் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அங்கே பிளவு வந்து விடுகிறது. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயது வந்து தாங்கள் தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் தங்களுடைய துணைவரை, துணைவியை திருச்சபை முன்பாக வாக்கு கொடுத்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு தெரியும் எதை எப்படி எப்பொழுது செய்ய வேண்டும் என்று. எனவே என் அன்பு பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்காய் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் ஜெபம் செய்யுங்கள். ஒருவேளை அவர்கள் தவறாய் ஏதாவது ஒன்றை செய்தால் அறிவுரை கூறுங்கள், உங்களுடைய அனுபவத்தை எடுத்து சொல்லுங்கள். ஆனால் அதை அப்படியே அவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். உங்களுடைய கருத்துக்களை திணிக்காதீர்கள். நாம் ஒவ்வொருவருமே ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர்கள்தான். நமக்கென்று ஒரு அனுபவம் இருக்கிறது தான். ஆனால் நாம் வாழ்ந்த காலம் வேறு, இப்பொழுது அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் வேறு. இந்த நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதை சொல்லுகிறார். நீர் விவாகரத்து கூடாது என்கிறீரே, ஆனால் மோயிசன் அந்த விவாகரத்தை அனுமதித்தாரே, அது எப்படி? உங்களுடைய கடினமான உள்ளத்தின் பொருட்டு, அந்த காலத்திலே அவருடைய மனநிலையின் பொருட்டு சட்டத்தை சிறிது மாற்றி அமைத்தார். ஆமன்பிற்குரியவர்களே, இந்த கால சூழ்நிலை என்பது வேறு. இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். குடும்பமாய் எப்படி இணைந்து வாழ்வது? ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, கணவன் மனைவி அன்பு செய்ய வேண்டும், மனைவி கணவனுக்கு பணிந்திருக்க வேண்டும், பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும், பெற்றோர்கள் பிள்ளைகளை பொறுப்போடு வளர்க்க வேண்டும். இவைகளெல்லாம் எப்பொழுது நடக்கும்? நாம் குடும்பமாய் இணைந்து உரையாடுகிற பொழுது, உறவாடுகிற பொழுது, ஜெபம் செய்கிற பொழுது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறோம் அவர் முன்பாக. எனவே இந்த வாழ்க்கையை உணர்ந்து அனுபவித்து மகிழ்ச்சியோடு வாழ்வோம். அதே போல கடவுளுக்காய் நம்முடைய வாழ்க்கையை நாம் அர்ப்பணித்திருக்கலாம். அதற்காக திருமணம் முடிக்காமல் இருக்கலாம். இந்த தியாகத்தை நாம் ஏன் செய்திருக்கிறோம்? ஆண்டவருக்காக, அவருடைய பணிக்காக, பதவிக்காக அல்ல, பணத்திற்காக அல்ல, நம்முடைய சுயநலத்திற்காக அல்ல, ஆண்டவருக்காக அர்ப்பணித்திருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை, நம்மோடு இணைந்து பணி செய்யக்கூடிய நபர்களை அன்பு செய்ய வேண்டும். பொறாமைப்படக்கூடாது, எரிச்சல் படக்கூடாது. மாறாக அன்பினால் ஒருவர் மற்றவருக்கு நாம் உறுதுணையாயிருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. குடும்பங்களை ஆசீர்வதிக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை தான் எங்களுடைய வாழ்க்கைக்கு விளக்கு. நீரே எங்களுடைய வழிகாட்டி. இதோ இந்த நாளிலே நீரே எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வளமையோடு வழி நடத்துவீராக. இதோ புதியதாக திருமணமான தம்பதியினரை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் கொடுத்த வாக்குறுதியில் இறுதி வரை நிலைத்திருக்கவும், மற்ற மனிதர்கள் இவர்களை பிரிக்காமல் இருக்கவும் நீரே ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து, நோய்களிலிருந்து, சந்தேகங்கள், சோம்பல், உடல் சோர்வுகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுப்பீராக. இன்று எங்களோடு தங்கி எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் வீட்டை உம்முடைய வல்லமையான பிரசன்னத்தினால் நிரப்புவீராக. எந்த தீய எண்ணமும் தீய சக்தியும் தீய பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும். ஆவியானவரே, எங்கள் மத்தியில் இறங்கி வாரும், எங்களோடு பேசும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களை ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு கிடைக்கட்டும். மனதுருகி நம்பிக்கையோடு ஜெபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய உள்ளத்தின் விருப்பத்தையும் ஆண்டவரை நீர் நிறைவேற்றுவீராக. நாங்கள் யாருக்காக எல்லாம் இதோ இந்த ஜெப வேளையிலே ஜெபிக்கிறோமோ அவர்களை நீர் தொடும் ஆண்டவரே. இதோ எத்தனையோ நன்மைகளை நீர் எங்களுக்கு செய்திருக்கிறீர். இந்த வேளையிலே நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் எங்களை ஆசீர்வதியும், எங்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக, எங்களுக்கு தேவையான அமைதியை ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. எங்கள் கண்ணீரை துடைக்கவாரும், எங்கள் மன காயங்களுக்கு ஆறுதலாய் இருந்தருளும். பய உணர்வுகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து நீரே எங்களை கரம் பிடித்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.